உறவுகளுக்கு வணக்கம். அட நன்னாரி பயல, இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லையும் அலையணும் அப்படின்னு வடிவேலு சொன்னது போல நம்ம சொல்றோம். அட இதுக்கு எதுக்குடா கருப்பு சட்டையும் கள்ளக்காதலுமா திரியணும், அதுக்கு நாலு பேர்த்திட்ட புத்திமதியை கேட்டு நல்லபடியா இருந்துக்க வேண்டியதானே அப்படின்னு யாரை சொல்றோம் அப்படின்னா சுபவீ அவர்களை சொல்றோம். அதாவது கள்ளக்காதல்னா நீங்க தவறா நினைக்க கூடாது, திருமணம் கடந்த உறவு அவர் தான் கற்பிச்சாரு. கள்ளக்காதல் தான் காதல் எதிராக நல்ல காதல் கள்ளக்காதல், காதல்னாலே அது காதல் தான், திருமணம் கடந்த உறவு. அவர் பொண்டாட்டி மேல மன்னிக்கணும், அடுத்தவன் பொண்டாட்டி மேல நம்ம ஆசை கொள்ளலாம் அப்படின்னு சொல்ல வராரு. சரி, அதை விடுவோம். அதாவது இவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, இவர் ஒரு திராவிட பள்ளி நடத்துறாரு. அந்த பள்ளியை பத்தி பேசணும் அப்படின்னா எவனும் பார்க்க மாட்டான். திராவிட நாளை செருப்பு கழட்டி அடிச்சு விடுவாங்கல்ல, எவனும் பார்க்க மாட்டான். அப்ப அந்த திராவிட பள்ளியை பத்தி பேசணுங்கிறதுக்காக அண்ணன் சீமானோட விளம்பரத்தை எடுக்கிறாரு. சீமானை பத்தி பேசினாதான் அது அதிகப்படியான பார்வையாளர்களை கொண்டு போய் சேரும் அப்படின்னு நேற்று பேசியிருக்காங்க. இந்த விஜயலட்சுமி அவர்களோட வழக்கை பத்தி பேசுற மாதிரி பேசி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா இந்த திராவிட பள்ளியில ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் வந்து இணைஞ்சிருக்காங்க. இது வந்து விரைவில் வந்து கல்லூரியா மாறப்போகுது அப்படின்னு பெரிய மயிர் மாதிரி பேசியிருக்காரு. அந்த திராவிட பள்ளி இயங்கணும்னாலே இங்க தமிழ் தேசியவாதி பேசக்கூடிய சீமானோட மூஞ்சி பிராண்டடா, அதுதான் நீ பேச முடியும். அது தெரியாம பெரிய மயிர் மாதிரி பேசிட்டு இருக்க. சரி விடு. இப்ப விஜயலட்சுமி மேல இவர்களுக்கு ஒரு ஒரு பரிதாபம். சீமான் அவர்கள் பாலியல் குற்றத்திற்கு எதிராக தான் பேசினார். பேசும் பொழுதுதான், பாலியல் குற்றங்களுக்கு எதிராக பேசும் பொழுதுதான் பெரியாரை தோல் உரித்தார், திராவிட இயக்கத்தினர் தோல் உரித்தார். அப்படின்னா முதலமைச்சர் கண்டிப்பாக அண்ணன் சீமானை, அதாவது சீமான் அவர்களை கைது செய்யணும். எப்படி அவர் சொன்ன மாதிரி பாலியல் வழக்குல குற்றத்திற்கு செய்ய கொஞ்சம் அதிகப்படியான தண்டனைக்கு உட்படுத்தணும். இப்ப விஜயலட்சுமி அவர்கள் வந்து அந்த பாலியல் குற்றம் வந்து உறுதி செய்யப்படலை. அங்க வந்து அவங்களோட கருத்தை வந்து இதை வந்து ஏற்றுட்டு இது வந்து விசாரணையில இருக்கு, இன்னும் கருத்து வந்து உறுதிப்படுத்தல. இந்த வேசி ஊடகங்கள் வந்து உறுதி செஞ்ச மாதிரி சீமான் மீது வழக்கு பாய்கிறது, குண்டாஸ் பாய்கிறது, சீமான் பாலியல் கைதாகிறார், என்னென்னமோ எழுதி திரியிறான். இன்னும் முடியல ராசா, ஆட்டம் இன்னும் முடியல, ஏன் அவசரப்படுற? மாண்புமிகு நீதிபதிகள்லாம் வந்து கருத்து சொல்லுவாங்க, அப்புறம் பாரு, அதுக்கப்புறம் அது என்ன நடக்குது விசாரணையில இருக்கும் பொழுது என்ன அவசரம், வெயிட் பண்ணு, வெயிட் காரோ உங்க இதுல சொல்லணும்னா, ஏன்னா நீங்க தானே மறைமுக கூட்டணி பிஜேபிக்கு, ஐயா அதான் ஏன் உண்மை. சரி, இப்ப என்ன அப்படின்னா இவர் வந்து சொல்றாரு இது மாதிரி வந்து சீமான் அவர்களை அவரோட கோரிக்கையை நீங்க நிறைவேற்றணும் அப்படின்னு. அதை தான் நாங்களும் சொல்றோம். அவரு பேசின அப்படியே சீமான் அவர்கள் மீது இருக்கக்கூடிய இதை பேசினவரு இந்த லூலு அப்படின்னு சொல்லி ஒரு மேல இவர் மேல ஒரு வன்மம், ஒரு மேல ஒரு பாலியல் வழக்கு குற்றம் சாட்டப்பட்டுச்சு. அதை பத்தியும் வாய் திறந்து பேசினார்னா நல்லா இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு காணொலியில பேசியிருந்தோம். திடீரென்று விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து நியாயம் கேட்கிற மாதிரி இந்த சுபவீ அவர்கள் வந்து பத்து பதினஞ்சு காணொலிக்கு முன்னாடி நம்ம போட்டிருந்தோம். இந்த விஜயலட்சுமி அவர்களுக்கு வந்து சுபவீ அவர்கள் ஆதரவு தெரிவிச்சு அவருக்கு நீதி நேர்மை வேணும் அப்படிங்கிற மாதிரி போராடுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த லூலு குரூப்பை பத்தி அண்ணன் எது பேசிடுவாரோ, அதுல சுபவியோட உண்மை முகம் தெரிஞ்சிருமோ, பிரான்ஸ் தமிழச்சி சொன்னதெல்லாம் ஆதாரம்லாம் உண்மையாயிருமோ அப்படின்னு இந்த கருஞ்சட்டை நயவஞ்சகனுக்கு ஒரு எண்ணம். அதனால இன்னைக்கு விஜயலட்சுமி அவர்களை பத்தி பேசிட்டு இருக்காப்புல இந்த சுபவீ பூனமிச. இப்ப இவருக்கு என்ன அப்படின்னா, ஆஹ் எப்படியாவது சீமான் மேல ஒரு பழியை சுமத்தணும். இப்ப அது மட்டும் இல்லாம நம்ம ஏதோ ஒண்ணு செஞ்சிருக்கோமே அதை தெரியப்படுத்தணும். நான் வந்து இது மாதிரி பண்ணிருக்கேன்னா காலி பூ அப்படின்னு துப்பிடுவாங்கிறனால சீமானை விமர்சிப்பது போல உள்ள வந்து அப்படியே வந்து அவர் தான் திணிக்கிறாராம். ஏய், இது இன்னைக்கு நேரத்துல தமிழர்கள் தமிழர்கள் தமிழும் திராவிடமும் ஒண்ணுதான் ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லியே வந்து உங்க திராவிடத்தை திணிச்சீங்க பாரு. அந்த வேலைய இன்னைக்கு நீ கேவலமா உனக்கு கை வந்த கலை அதை செய்யற, அதை தான் செய்றீங்க. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான எண்ணம், இவ்வளவு நீதி நேர்மை வாங்க வாங்கி தரணுங்கிறவரு பேசுங்க பொதுவெளியில. இந்த பாஜக இருக்கக்கூடிய அண்ணாமலை சொன்னாரே, பால்டாயில் பாபு, பால்டாயில் பாபுனா யாரு? அண்ணாமலை சொல்லியிருக்காரு. எதற்காக உதயநிதியை பால்டாயில் பாபு என்று சொல்கிறார்? அப்படி என்ன குற்றம் செய்தார்? எந்த பெண்ணுக்கு துரோகம் செய்தார் அப்படின்னு பேசுங்க. அதே முன்பு பத்தாண்டு இருபது ஆண்டு முப்பது ஆண்டு காலத்துக்கு முன்பு அந்த செய்தியாளர் வந்து ஒரு ஒரு பெரிய பரபரப்பு இருந்தது. நான் அவங்களோட பேரெல்லாம் சொல்லி ஒரு சர்ச்சைக்கு உட்படுத்த விரும்பல. அப்ப அவங்களோட அவங்களுக்கு என்ன அநீதி ஏற்படப்பட்டது அப்படின்னு அதை பத்தி பேசுங்க. அண்ணன் சீமான் அவர்கள் இது வந்து அவரோட தனிப்பட்ட வழக்கு, இதை வந்து அவர் எதிர்கொள்றாரு, அது வேற. இது அரசியல் சார்ந்த வழக்கு கிடையாது. இது அரசியலோட பின்னி பிணையக்கூடாது. அப்படி நீங்க பின்னி பிணைஞ்சீங்க அப்படின்னா ஐயா கண்ணதாசன் எழுதிய கட்டுரைகளை படிக்கலாமா? அவர் எழுதிய நூலை படிக்கலாமா? அப்ப இவங்களோட மனநிலைமை எதுல இருக்கு? இவங்க கேவலமானவங்க. இப்படிப்பட்ட ஒரு அழுக்கு எண்ணத்தோட பயணிக்கக்கூடிய இந்த சுபவீ, இந்த திராவிட கழகத்தினரோட எண்ணம் எதில் இருக்கும் அப்படின்னு பாருங்க. ஐயா கண்ணதாசன் வந்து கலைஞரை பத்தி எழுதுனா எடுத்து படிச்சோம் அப்படின்னா அசிங்கப்பட்டு போயிடும், அவ்வளவு கேவலமா இருக்கும். அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு சுபவீ பேசினா நல்லதா இருக்கும். அதே போல இது தனிப்பட்ட அவருடைய தனிப்பட்ட வழக்கு, இது பொதுநலன் வழக்கோ கட்சி சார்ந்த வழக்கோ கிடையாது. இந்த ஊடகங்கள் சீமான் அவர்கள் மேல இருக்கக்கூடிய அந்த வன்மத்தை கக்கி கொண்டு இந்த சீமானுக்கு எதிராக இருக்கவங்க சீமான் மேல இருக்க அந்த வன்மத்தை கக்கணுங்கிற போக்குல இந்த வழக்கோட நிலைப்பாட்டை திருச்சி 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 வேற மாதிரி பேசுறது. அப்படி இன்னும் குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, அத வழக்கு போய் கொண்டிருக்கு, இன்னும் நிறைவு பெறல, நீதிபதிகள் விரைவில் முடிக்கணும்னு இருக்காங்க. இதை வந்து அவங்களே வந்து கொண்டு போயிருந்தாலும் வாபஸ் வாங்கியிருந்தாலும் அது மிரட்டலின் காரணமாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது மிரட்டலின் காரணம் தான் அப்படின்னு ஆணித்தரமா சொல்லவும் கிடையாது. இன்னும் வழக்கு முடிக்கவும் படல, அதுங்காட்டி அவசரப்படக்கூடாது. அவன் அவனுக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு இது இருக்கும். அதுல வந்து அவர்கள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது அவர்களுக்கு தான் தெரியும். அண்ணன் வந்து இதே வந்து ஆஹ் விகடன்ல வந்து பழைய ஒரு பத்து பதினைந்து வருடத்துக்கு முன்பே வந்து பேட்டி கொடுத்திருந்தாரு. அதை பார்த்திருந்தாலே எல்லாருக்கும் தெளிவா விளங்கும். அதை விட்டுட்டு இன்னைக்கு வந்து வேற வழி இல்ல, விஜயலட்சுமி தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க பேசுறாங்க. அவர்கள் வந்து இப்ப விஜயலட்சுமி சொல்லக்கூடியவர்கள் வந்து நேரடியாக சீமான் மட்டும் மேலதான் புகார் அப்படின்னு சொல்ல கிடையாது. அதுக்கு முன்பு தெலுங்கு திரைப்பட, ஆந்திரா திரைப்பட, கன்னட திரைப்பட இவங்க நடிகர் எல்லாம் வந்து என் மேல வந்து பாலியல் குற்றச்சாட்டுன்னு சொல்லி வச்ச பிறகு அதுக்கப்புறம் சீமானு, திரும்ப அப்புறம் அதன் பிறகு வந்து வேற ஒருத்தர் மேல குற்றச்சாட்டு வச்சுட்டு அதன் பிறகு மீண்டும் சீமானு அப்படின்னு வந்து இவங்க நிக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன? இந்த திமுக, இந்த திராவிடர்கள் வேற வழி இல்லாம இந்த விஜயலட்சுமி சொல்லக்கூடியவர்களை தூக்கி கொண்டாந்து நிப்பாட்டி, நீ எப்படியாவது வந்து எங்களுக்கு வேற வழி இல்லை, கடைசி ஆப்ஷன் நீங்க தான், நீங்க ஏதாவது செய்யுங்க அப்படிங்கிறது. இவ்வளவு பேசக்கூடியவங்க அன்னைக்கு வந்து திருமுருகன் பணம் கொடுத்தாலும் பேச சொன்னாரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நீதி நேர்மையாளர். அவங்க இவங்க நீதி நேர்மையாளரா? அன்னைக்கு அவங்க பணம் என்ன மயிர்கடா வேணும்னு சொல்லி கேட்டிருக்கணும்ல. கேட்டிருந்தா இவங்க வந்து ஒரு நல்ல ஒரு பெண்மணி அப்படின்னு சொல்லியிருந்திருக்கலாம். அன்னைக்கு வந்து எதையோ பெற்றுக்கொண்டு அவங்களாவே சொல்லிக்கிட்டு ஆஹ் சீமான் தான் மாஸ், சும்மா தமிழ்நாட்டுல சீமான் தான் மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு, அப்ப இவங்க காசுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் அப்படின்னா இது எதன் அடிப்படையில இருக்கு? அதுக்கான தரவு அது வழக்கு விசாரணையில இருக்கு. வழக்கு பார்க்க முடியும் பொழுது தெரியும் என்னங்கிறது. அதுக்குள்ள இவங்களுக்கு அவசரம். எதன் ஏன் இந்த அவசரம் அப்படின்னாலே, இவன் தமிழ் தேசியம் பேசுறான், இது திராவிடத்துக்கு பேராபத்து. ஒரு காலகட்டத்துல வந்து தமிழ் தேசியம் பேசிருக்கீங்களா பார்த்தா தமிழ் தேசியமா அப்படின்னு நக்கல் கொண்டு இருந்த திராவிடியர்கள் இன்னைக்கு வந்து தமிழ் தேசியவாதிகள்லாம் சேர்ந்துக்கிட்டு திராவிடமா அப்படின்னு வாயிலையும் வேற எங்கேயும் கை வைக்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனச்சோர்வு. வேற வழி இல்ல, எப்படியாவது அடிச்சு நொறுக்கி புகுத்தணும். இவனோட எண்ணத்தை பாருங்க. இவன் செய்ய வேலையை நான் திறன்பட செஞ்சிருக்கேங்கிற சொல்றது கூட சீமானோட பிராண்ட் வேணும். சீமானை விமர்சிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இந்த கருத்தை சொல்றான் பிக்காளி பையன். அப்ப இவங்களோட எண்ணம் என்ன? காதல் காதல் வேற, கள்ள காதல் வேற. ஆனா இரண்டையும் சொல்றாரு, காதல் வேற கள்ள காதல் வேற கிடையாது. காதல் ஏரியா கள்ள காதல் நல்ல காதல்னு, காதல்னாலே ஒண்ணுதான். என்னையா போக்கு? காதல் அப்படிங்கிறது வேற, கள்ளக்காதல் என்பது திருமணம் கடந்த உறவா. அதாவது நம்ம ஒண்ணு சொல்றோம், ஒருவேளை வழக்கு மாதிரி வரட்டும், அது அண்ணன் முடிவுல எப்படி வேணாலும் வழக்கு வரட்டும், வழக்கு முடிவு வரட்டும். ஒருவேளை வந்து இந்த எல்லாம் இந்த நீதிமன்றம் வந்து விஜயலட்சுமிக்கு ஆதரவாக அண்ணன் சீமான் தான் தவறு செஞ்சாரு அப்படின்னு ஒரு அறிவிப்பு, ஒரு சட்டத்திட்டம் வந்து ஒரு எப்படி சொல்றது வழக்குள்ள உண்மைத்தன்மை அதான் சொல்லி நிரூபிக்கப்பட்ட செஞ்சுக்கவேன். அதற்கு அண்ணன் சீமான் தவறு செய்ய காரணமே இந்த சுபவீ போன்ற திராவிட இயக்கத்தினர் தான். இந்த திராவிட இயக்கத்தினர் ஏன்னா இவங்க தான் சொல்றாங்க, சீமானை வளர்த்தது சீமான் எங்கிருந்து போனார் என்று தெரியுமா, இந்த திராவிட கழகத்தில் இருந்துதான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இவர்கள். இவர்கள் தான் சீமான் அவர்களை தவறு செய்ய தூண்டினார்கள்.
இந்த இப்ப பேசிக் கொண்டிருக்கால, இதற்கு ஆதாரமாக சுபவீ அவர்கள் பேசிய பேச்சுல காதலும் கள்ளக்காதலும் வந்து வேறு வேறு கிடையாது, அது திருமணம் கடந்த உணர்வு, அது யாரு வேணாலும் வரலாம் அப்படின்னு சொன்னது இந்த சுபவீர்கள் அவர்கள் தான். அப்ப இந்த திராவிட இயக்கத்தினர் இயக்கத்தினர் அண்ணன் சீமான் அவர்களை தொடர்ச்சியாக தவறான போக்குல வழிநடத்தியிருக்காங்க, அதுல இருந்து ஒரு வெளியில வந்திருக்காரு அப்படிங்கறத நம்ம உணரணும், தெரிஞ்சுக்கணும். அதாவது அவன் பொருள் எடுத்து அவனே போடுவாங்கல்ல, அதுதான், வேற ஒண்ணும் இல்ல. எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு லூசுத்தனமான வேலையே இந்த சுபவீ செஞ்சிருக்காங்கன்னு பாருங்களேன். மானக்கெட்ட பயிலுவ வெக்கமா இல்ல? நீ செஞ்ச வேலையே சொல்றதுக்கு கூட ஒரு முகம் தேவைப்படுகிறது. அது தமிழ் தேசியம் பேசக்கூடிய அண்ணன் சீமானோட முகம் பேச தேவைப்படுது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பாருங்க. இன்னைக்கு அரசியல், தமிழ்நாடு அரசியலை ஆட்டக்கூடிய ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஆள் யாரு அப்படின்னா அண்ணன் சீமான். விரைவில் தமிழ் தேசியம் பெரிய ஒரு அமைப்போட இந்த மண்ணில நிகழதான் போகுது. அதை நம்ம பார்க்க தான் போறோம். அதை பார்க்கறதுக்கு இந்த திராவிட இயக்கத்தினோட பழைய ஆட்கள் இருக்கிறாங்களாங்கிறது தெரியல. ஆனால் எஞ்சிய திராவிடம் வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய அண்டா குண்டா அப்படிங்கக்கூடிய ஆட்கள், சில்க் வார்பட்டி சில்க் போன்ற ஆட்கள் யாரு, இந்த வயசுக்கு வராத மைனரு, இந்த அண்டான்னு சொல்லக்கூடிய இந்த செந்திலு, அது மட்டும் இல்லாம புதிது புதிதா வந்து சீமானவர்களை பேசுறதை வளர்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வலையொலி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இவர்கள் எல்லோருக்குமே தெரியும் தமிழ் தேசியம்னா யாரு, அதுல வந்து சீமானோட பங்கு என்ன, தமிழ் தேசியம் தமிழ தேசியம் ஆட்சி எப்படி இருக்குங்கிறத விரைவில் காணதான் போறோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சுபவீ அவர்களே. உங்களோட பையனுக்குமே வந்து அவர் தான் தண்ணி ஊத்தணும் அப்படிங்கிற தேவை ஏற்பட்டிருக்குங்கிறதுல உங்களோட நிலை என்னங்கிறது தெரியும் நினைக்கிறேன். நன்றி.